திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மார்கழி மாதத்தின் 25வது நாளான இன்று திருப்பள்ளி எழுச்சியின் 5வது பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. பூதங்கள் தோறும் நின்றாயெனில்லல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. சீதங்கள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியா எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். பூதங்கள் தோறும் நின்றாயெனில் அல்லால். பூதங்கள்ன்றது ஐம்பூதங்கள், நிலம் நெருப்பு காற்று ஆகாயம், நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம், ஐம்பூதங்கள். அந்த பூதங்கள்ல சாமி கலந்திருக்கார். அதான் பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. அப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஐம்பூதங்களில் சாமி கலந்திருக்காரு. போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர். போக்கும் வரவும் நமக்கு தான் உண்டு. பிறப்பும் இறப்பும் போக்கு வரவு பாவம் புண்ணியம் இன்பம் துன்பம் வினை மூவினை இதெல்லாம் நமக்கு தான் உண்டு, சாமிக்கு இல்லை. அதனால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர். கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லாள். அதாவது பெருமான பாடுறதும் ஆடுதலும் இன்றி உன்னை கேட்டறியோம். ஞானிகள்லாம் என்ன சொல்கிறாங்க? போக்கு வரவு இல்லாதவன்னு சொல்கிறாங்க. பாடுதலும் ஆடுதலும் இன்றி உன்னை கேட்டறியோம். ஆடுறதும் பாடுறதும் மட்டும் இல்லை, உன்னை நாங்கள் கேட்டு அறிந்ததில்லை. பெருமானுடைய புகழை கேட்டு அறிய முடியுமா? கேட்டாரும் அறியாதான் கேடொன்று இல்லான்கிறார். கேட்டு அறிய முடியாது. கற்பனை கடந்த சோதி. நீ எவ்வளவுதான் கற்பனை பண்ணாலும் அந்த கற்பனையை கடந்து இருக்கக்கூடியவர் நம்ம சாமி. அதனால கேட்டு அறிய முடியாது, கற்பனையும் அறிய முடியாது.
கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. கண்டுட்டு வந்து நான் சாமி எப்படியெல்லாம் பார்த்தேன், அவர் இப்படி இப்படி இருந்தாருன்னு சொல்ல முடியுமா? ஆனால் நம்ம ஞானசம்பந்தர் சொன்னாரே, தொடுடைய செவியன் விடையேறி ஓர் துவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசியன் உள்ளம் கவர் கள்வன் சொல்றார்ல. அவர் வந்து அருளாளர், அவர் கண்ணுக்கு தெரிந்தது, அதனால அவர் சொல்றார். நம்மளால சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. கேட்டறியோ முனை கண்டறிவாரை. இன்ன தன்மையன் என்று அறியொன்னா எம்மானை. பெருமானை இன்ன தன்மையன், இன்ன நிறத்தான், இன்ன வடிவினன் யாராலையும் சொல்ல முடியாது, சொல்லியும் கேட்க முடியாது. அதனால தான் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா. சீதம்னா குளிர்ச்சி பொருந்திய, குளிர்ச்சி பொருந்திய திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மன்னவனே பெருமானே, சிந்தனைக்கும் அறியாய். இந்த சொல்லிட்டார்ல, எவ்வளவுதான் நம்ம சிந்தித்தாலும் நம்ம சிந்தனைகளை கடந்தவர், கற்பனை கடந்த சோதி, சிந்தனைக்கும் அறியாய், சிந்திப்பதற்கு அரியவனாக இருக்கக்கூடிய எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை, எங்களுடைய குற்றங்களை நீக்கி, குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டும் சொல்றார்ல, ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டு அருள் புரியும். அந்த குற்றங்களை நீக்கி எம்மை ஆட்கொண்டு அருள் செய்யக்கூடிய பெருமானே எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு இந்த பாடல்ல எங்களுடைய குற்றங்களை களைந்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று இந்த திருப்பள்ளி எழுச்சி 5வது பாடலில் விண்ணப்பிக்கின்றார் மணிவாசக பெருந்தகை. இந்த பாடல்கள்லாம் நாம் சிந்திப்பது மணிவாசகர் தான் சொல்கிறாரு அப்படின்னு இல்லாமல் நாமளும் சொல்கிறோம் அப்படின்னு நினைக்கணும். எங்களுடைய குற்றங்களை நீக்கி எங்களை ஆட்கொள்ள வேண்டும் பெருமானே அப்படின்னு மணிவாசகர் நிலையில் நாமளும் இருக்கணும். நின்று படித்து பாடி உணர்ந்து கேட்டாதான் நம்மளுக்கு அந்த சிந்தனை வரும். ஏதோ பாடினோம், முற்றோதல் படித்தோம், வீட்டுக்கு போய் புக்கை வச்சுட்டோம், அடுத்து வரும்போது அந்த புத்தகத்தை கையில் எடுத்துக்கிட்டு வருவோம், அந்த மாதிரி இருக்கவே கூடாது. என்ன சொல்லியிருக்கார் மாணிக்கவாசகர், என்ன இதில் இருக்குது, ஏன் இப்படி அழுது அழுது பாடியிருக்கார், எதனால் அழுதாரு? ஓ, அப்போ சாமியை பிரிஞ்சு தான், பிரிவாற்றாமையில தான் அழுது பாடியிருக்கார். அப்போ நாம் எப்படி பாடணும்? அழுது கண்ணீர் விட்டு கூட பாட வேணாம், கொஞ்சம் உருக்கமாக பாடணும், பொருளை உணர்ந்து பாடணும். அதுதான் முக்கியமானது. அதனால் இந்த திருமுறைகளை, திருவாசகத்தை பொருள் உணர்ந்து ஓரளவுக்கு பொருள் புரியவில்லையே நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்டால், ஓத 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 பொருள் புரியும்.
மற்ற சிந்தனைகளை வெளிப்பேச்சுகளையெல்லாம் நிறுத்திட்டு திருவாசக முற்றோதலுக்கு வந்தோம்னா, அது மாதிரி ஒரு பெரியவங்க பேசுகிறாங்க, ஏதாவது சொல்கிறாங்கன்னா கேட்கணும். முதல்ல கேட்டல், அப்புறம் சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடுதல்னு 4 நிலை. சீலம், நோன்பு, செறிவு, அறிவு, சரியை, கிரியை, யோகம், ஞானம், இதெல்லாம் நம்ம படிப்படி நமக்கு. அதனால் முதல்ல கேட்கணும். ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா இங்கிட்டு இவங்க பேசுகிறாங்க, கேட்குறதே இல்லை. அதுபோல் முற்றோதலில் அங்கிட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்கன்னா இங்கிட்டு பேசுகிறாங்க, இதெல்லாம் பண்ணவே கூடாது. என்ன செய்கிறோமோ அதில் மனம் மொழிமைகளால் கரணங்கள் அங்கே தான் இருக்கணும். மனம் அங்கேயே ஒன்றி இருக்கணும், வாய் பாடணும், மற்ற புலன்கள்லாம் அதை தான் கவனிக்கணும். நம்ம மற்றதுகளை கவனித்தோன்னா பொருள் புரியாது, அப்போ பிரயோஜனம் இல்லை, ஏதோ பாடணும் போனோன்னு இருக்கும். அதனால தான் பேசக்கூடாது. திருவாசகம் முற்றோதலுக்கு வந்துட்டால் வெளி பேச்சுகள் வெளி சிந்தனையே இருக்கக்கூடாது. அதனால தான் ஞானப்பெரும் வேள்வின்னு போட்டாங்க. வேள்வின்னா என்னது? பெரிய யாகம். இதுவும் பெரிய வேள்வி தான், யாகம்தான். திருவாசகம் 5 மணி நேரம் 6 மணி நேரம் நம்ம உட்கார்றோம். உட்கார்ந்து பாடும் பொழுது அந்த முழு பலனும் நமக்கு கிடைக்கணும்னா வெளிப்பேச்சுகளை நிறுத்திட்டு முற்றோதலை கவனிக்கணும். யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னா அதை காது கொடுத்து கேட்கணும். பேச விடாமல் இங்கிட்டு நம்ம பேசக்கூடாது, அப்போ மரியாதையே இல்லாமல் போயிடும். இதெல்லாம் நம்ம அடிப்படை. இதெல்லாம் புரிந்து கொண்டு நம்ம நடந்து கொள்ள வேண்டும். இன்றைய தினம் திருப்பள்ளி எழுச்சியின் 5வது பாடலை குருவர்களாலும் திருவருளாலும் சிந்தித்தோம். தொடர்ந்து நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.